கோவையில் தேசிய அளவிலான கபடி போட்டி! கோவை ஆடுகளத்தில் இருபத்தி ஓரு மாநிலத்திலிருந்து வந்துள்ள இருபத்தி ஆறு அணிகள் பலப்பரீட்சை. சென்னையை சேர்ந்த விளையாட்டு ஊக்குவிப்பு நிறுவனமான எலிவேட் இந்தியா ஸ்போர்ட்ஸ் கோவை கற்பகம் பொறியியல் கல்லூரியில் பதினான்கு பன்னிரண்டு இருபத்தி நான்கு முதல் பத்து ஒன்று இருபத்தி ஐந்து வரை யுவா கபடி தொடரின் பதினொன்றாவது பதிப்பை நடத்துகிறது. இது குறித்து செய்தியாளர் சந்திப்பு கோவை பிரஸ் கிளப்பில் வியாழக்கிழமை நடைபெற்றது. இதில் யுவா கபடி தொடரின் தலைமை நிர்வாக அதிகாரி விகாஸ் கே கௌதம் மற்றும் போட்டியின் இயக்குனர் ஹரீஷ் பிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் உரையாற்றினர். அவர்கள் பேசுகையில், இங்கு நடைபெறும் பிரிவு போட்டிகளில் இருபத்தி ஓரு மாநிலங்களைச் சேர்ந்த இருபத்தி ஆறு அணிகள் பங்கேற்கின்றனர் என தெரிவித்தனர். இந்த போட்டிகள் பிரிவு ஒன்று, இரண்டு, மூன்று என மொத்தம் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன என கூறிய அவர்கள், கோவை கற்பகம் பொறியியல் கல்லூரியில் மூன்றாவது மற்றும் இரண்டாவது பிரிவுகளில் தலா முப்பத்தி ஏழு போட்டிகளும், ஒன்றாவது பிரிவில் இருபத்தி ஒன்பது போட்டிகளும் நடைபெறுகிறது என்றனர். இந்த போட்டியில் வலுவான அணிகளான தமிழ்நாட்டைச் சேர்ந்த சென்னை தமிழாஸ், கற்பகம் ரைடர்ஸ் மற்றும் பழனி டஸ்கர்ஸ் ஆகிய மூன்று அணிகள் உடன் மற்றும் மாநிலங்களில் ஹரியானாவிலிருந்து மூன்று அணிகள் மற்றும் ராஜஸ்தானிலிருந்து இரண்டு அணிகள் பலம் வாய்ந்தவையாக விளங்குவதாக கூறினர். அவர்கள் தொடர்ந்து பேசுகையில், கடந்த பத்து யுவா கபடி தொடரின் பதிப்புகளில் தமிழகத்தைச் சேர்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் விளையாடியுள்ளனர். அவர்களில் பதினாறு பேர் ப்ரோ கபடி லீக்குக்கு தேர்வாகி விளையாடி வருகின்றனர். இது இந்தியாவில் கபடி அரங்கில் மிகப்பெரிய உயரமாக கருதப்படுகிறது. தமிழகம் போல இந்த தொடர்களில் விளையாடிய பிற பகுதிகளைச் சேர்ந்த நூற்றி இருபதற்கும் மேற்பட்ட வீரர்கள் ப்ரோ கபடி லீக்கில் இடம் பிடித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கபடி போட்டி ஃபேன் கோட் ஓடிடி தளத்தில் நேரடியாக ஒளிபரப்பப்படுகிறது. மொத்த பரிசுத் தொகை ரூபாய் இருபது லட்சம் ஆகும். இறுதிப் போட்டி அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடைபெறுகிறது. இதில் பாராட்டக்கூடியது என்னவென்றால், போட்டி ஏற்பாட்டாளர்கள் அனைத்து வீரர்களுக்கும் வருடாந்திர திட்டத்தின் கீழ் காப்பீடு செய்துள்ளனர். இதன் மூலம் அவர்களின் வாழ்க்கை மற்றும் விளையாட்டுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு ஹரீஷ் பிரசாத், இந்த டோர்னமெண்ட்டோட டைரக்டர். என் பக்கத்துல இருக்கிறது விகாஸ் கௌதம், எலிவேட் ஸ்போர்ட்ஸோட சிஇஓ. நாங்கள் elevate sports Chennai paste company. யுவா கபடி சீரீஸுங்கிற ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிறோம். இது வந்து national level tournament across the country நடக்குது. லாஸ்ட் இது வரைக்கும் பத்து எடிஷன்ஸ் நடத்தி இருக்கோம் இதுக்கு முன்னாடி.
இது வந்து தேர்ட் எடிஷன் தமிழ்நாடுல நடக்குது. ஃபர்ஸ்ட் டைம் கோயம்புத்தூர்ல நடக்குது. இது வந்து யுவா கபடி series eleventh edition, Karpagam college of engineering மயிலேறிப்பாளையம்ல நடத்துகிறோம். ஆல்ரெடி டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போன சனிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆனது. இது ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த டோர்னமெண்ட்ல பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ஸ்டேட்ல இருந்து இருபத்தி ஆறு டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இது வந்து மூணு டிவிஷனாக நாங்கள் பிரிச்சிருக்கோம். தேர்ட் டிவிஷன்ல இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. அடுத்தது செகண்ட் டிவிஷன், அப்புறம் ஃபர்ஸ்ட் டிவிஷன். இதுல ஸ்ட்ராங்கஸ்ட் டீம் வந்து ஃபர்ஸ்ட் டிவிஷன்ல போட்டிருக்கோம். அண்ட் லோ அதாவது அஹ், அதுக்கு அடுத்தது லோவஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட் டிவிஷன். ஸோ தமிழ்நாடு டீம்ஸ் மூணு டீம் இருக்கு. அதுல மூணுமே வந்து ஃபர்ஸ்ட் டிவிஷன்ல ஆடுறாங்க. அதுல மூணு தமிழ்நாடு டீம்ஸ் பேர் வந்து ஒன்று சென்னை தமிழாஸ், பழனி டஸ்கர்ஸ் அண்ட் கற்பகம் ரைடர்ஸ். இது வந்து ஒரே மேட்ல கற் கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்ல எல்லா மேட்சஸ் நடத்துகிறோம். ஒரு நாளைக்கு நாலு மேட்ச் நடக்குது. ஆஹ் இந்த டோர்னமெண்ட்ல பாத்தீங்கன்னா மொத்தம் நூறு மேட்ச் மொத்தம் இருக்குது. இதுல இருந்து ஆறு டீம் குவாலிஃபை ஆகி யுவா ஆல் ஸ்டார்ஸ்ங்கிற ஒரு டோர்னமெண்ட் குவாலிஃபை ஆக போறாங்க. ஆஹ் அதுல பாத்தீங்கன்னா யுவா ஆல் ஸ்டார்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆறு ப்ரோ கபடி டீமும் ஆறு யுவா ப்ரோ யுவா கபடி சீரீஸ்ல குவாலிஃபை ஆகிற டீம்ஸும் விளையாட போறாங்க. இதுல ஒரு ஒரு மேட்சஸ்க்கும் வந்து பிரைஸ் மணி இருக்கு. அதாவது ஒரு ஒரு மேட்ச் வின் பண்ற அப்பியரன்ஸ் ஃபீன்னு சொல்லிட்டு நாங்க கொடுக்குறோம். டிவிஷன் த்ரீல பாத்தீங்கன்னா ஒரு டீம் வின் பண்ற மேட்ச் டீமுக்கு பாத்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் ஒரு மேட்சுக்கு, லூசிங் டீமுக்கு வந்து மூணாயிரம் ரூபாய். அதே வந்து அந்த டிவிஷன் சாம்பியன்ஸ் ஆச்சா ஆனாங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய். டிவிஷன் டூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கஸ்ட். அதுல வின் பண்ற டீமுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய், லூசிங் டீமுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய். அந்த டிவிஷன் செகண்ட் டிவிஷன் சாம்பியன்ஸ் ஆனாங்கன்னா one lakh fifty thousand rupees. Division வந்து ஸ்ட்ராங் டிவிஷன் ஒன் வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் டீம். மூணு ஹரியானா டீம், மூணு தமிழ்நாடு டீம், ரெண்டு ராஜஸ்தான் டீம். அதுல வின் பண்ற மேட்ச் வின் பண்றவங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு மேட்சுக்கு, லூசிங் டீமுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய், சாம்பியன்ஸ் ஆகிறவங்களுக்கு டூ லேக் ருபீஸ். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து one of the highest benefited ஸ்டேட்டுன்னு சொல்லலாம். நாங்கள் நடத்தின யுவா கபடியில் இது வரைக்கும் பத்து எடிஷன் நடத்தியிருக்கோம். அதுல ஒன்பது எடிஷன்ல அவங்க ஒன்பது எடிஷன் மென் எடிஷன் நடந்திருக்கு. ஒன்று வந்து கம்ப்ளீட்லி ஃபீமேல் எடிஷன். அதுல ஒன்பதுல ஏழு எடிஷன்ல வந்து தமிழ்நாடு கலந்துருக்கிறாங்க. ஏழுல ரெண்டு எடிஷன் வின் பண்ணியிருக்காங்க. So Tamil Nadu one of the strongest team யுவா கபடியில இருந்து. ஆஹ் இது வரைக்கும் முன்னூத்தி ஐம்பது தமிழ்நாடு பிளேயர்ஸ் விளாண்டுருக்காங்க யுவா கபடியில. அதுல பதினாறு பேர் மட்டும் ப்ரோ கபடிக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. பல டீம்ஸ்ல இருக்கிறாங்க.
Even India Indian team World Cup participate பண்ணும்போது பன்னெண்டு டீம், பன்னெண்டு பிளேயர்ஸ்ல எட்டு பேர் யுவா கபடியிலேருந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால இது வந்து யுவா கபடிங்கிறது வந்து ஒரு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மா அமைஞ்சிருக்கு எல்லா யூத் பிளேயர்ஸ்க்கு, அதாவது under twenty five, under twenty three பிளேயர்ஸுக்கு. Even இப்போ நடக்கிற டோர்னமெண்ட்டும் வந்து under twenty five age group. எல்லாருமே ஆல்மோஸ்ட் யூனிவர்சிட்டி அந்த மாதிரி இருக்கிறவங்க, ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ். இவங்க வந்து எல்லாரும் இந்தியாவுக்கு விளாடணும், ப்ரோ கபடி விளாடணும்னு விளாடுறாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி த்ரீ டிவிஷனாக ஸ்பிளிட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி எல்லாருமே ரவுண்ட் ராபின் மோட்ல பண்ணுவோம். ஆனால் இந்த தடவை அவங்களோட ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி டிவிஷன்ல போட்டு, இப்போ அடுத்த டிவிஷன், அடுத்த எடிஷன்ல பாத்தீங்கன்னா தேர்ட் டிவிஷன்ல பாட்டம் டூ டீம்ஸ் வந்து ரெலிகேட் ஆயிடுவாங்க. டாப் டூ டீம்ஸ் வந்து செகண்ட் டிவிஷன் ப்ரொமோட் ஆவாங்க. ஸோ அந்த கான்செப்ட்ல பண்ணியிருக்கோம். இது எல்லாரும் வந்து ப்ரமோட் பண்ணணும். இது தமிழ்நாடோட கலாச்சார ஸ்போர்ட் கபடி. அஹ் கைப்பிடின்னு ஆரம்பிச்சது பல பல வருஷங்களுக்கு முன்னாடி. இது தமிழ்நாடு அஹ், நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. நீங்க எல்லாரும் ப்ரமோட் பண்றதுல ப்ரமோட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். Thank you.